அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
அனு, ரெடியா?
நான் ரெடி தாங்க.
அம்மா, ஏன் இப்படி ரூம்ல தனியா உட்காந்துருக்க? யாரும் கூட இல்ல?
அட நீங்கள் வேற, இப்போதான் அண்ணியும் ஐஷுவும் ரூம்லேருந்தே போகிறாங்க. அவங்க போய் ரெடியாக வேண்டாமா? என்ன ரெடி பண்ணி விட்டுட்டு இப்போதாங்க கிளம்புறாங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமாம், நீங்கள் ஏதோ வெளியே வேலை இருக்குன்னு கிளம்புனீங்க, எல்லாம் முடிஞ்சதா?
எல்லாம் முடிஞ்சது. <laughs> அதான் வந்து ரெடி ஆயிட்டேன்ல, இனிமே போய் என் பொண்டாட்டி கூட ஜம்முன்னு உட்கார வேண்டியதுதான்.
சரிதான்.
அனு, இன்னும் டைம் இருக்கு தானே? எப்படியும் டைம் ஆயிடுச்சுன்னா வந்து கூட்டிட்டு போக வருவாங்க தானே? அது வரையும் டைம் இருக்குல்ல, அதனால எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு, அது மட்டும் செஞ்சுக்கிட்டுமா?
அப்படி என்ன ஆசை உங்களுக்கு?
பார்க்க தானே போற.
இங்க என்ன பண்ணுறீங்க?
பார்த்தா தெரியல, என் பொண்ணுகிட்ட பேசலான்னு வந்திருக்கேன்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஏய் சும்மா இருடி கொஞ்ச நேரம்.
சரி சரி, என்னமோ பண்ணுங்க.
செல்லக்குட்டி எப்படி இருக்கீங்க? என் பட்டு. சாரிடா பட்டு, அப்பா உன்கிட்ட பேசவே மாட்டேன்றேன்னு கோவமா இருக்கீங்க தானே? அப்பாக்கு ரொம்ப வேலை அதிகமா இருந்துச்சா, அதான் பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. இன்னைக்கு அப்பா எவ்வளவு ஃப்ரீயா இருக்கேன்னு தெரியுமா? அதான் பாப்பா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறமா ஃபங்க்ஷனுக்கு போலாம். அம்மாக்கு இன்னைக்கு வளகாப்பு ஃபங்க்ஷனு. இன்னையில இருந்து பாப்பாக்கு நிறைய வளையல் சவுண்ட் எல்லாம் கேட்கும் தெரியுமா?
ஆ
ஏய் என்னாச்சுடி?
நீங்கள் பேச பேச உங்கள் குழந்தை உதைக்கிறா, என்ன பண்ணுறது?
அப்பனா என் செல்ல குட்டி, என் பட்டு குட்டி அப்பா பேசுறதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றா. ஆமா தானடி தங்கம்? சாரிடா பட்டு, அப்பா இனிமே எப்பவும் பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன். கொஞ்ச நாள் அப்பாவால அப்படி பேச முடியல, அப்பா ரொம்ப பிஸியா இருந்தேன்னா அதனாலதான். இனிமே எவ்வளவு பிஸியா இருந்தாலும் என் பட்டு கிட்ட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு கொஞ்சிட்டு முத்தம் கொடுத்துட்டு அப்புறமா தான் அப்பா போய் வேலையை பார்ப்பேன். சரியா?
ஆ
உங்க அம்மா கிடக்குறாடா, சும்மா அப்பாவும் பொண்ணும் பேசிட்டு இருக்கோம், நடு நடுவுல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கா. அம்மா கிட்ட நாம பேச வேண்டாம், நாம ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
சரியான ஆளுதான் ரெண்டு பேரும். பாத்தீங்களா, இப்பவே நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துட்டு என்ன தனியாக கழட்டி விடுறீங்கல்ல. இருங்க இருங்க, உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறேன்.
சரி சரிடா செல்லம், அம்மாவும் சேர்த்திக்கலாம். பாவம் உங்க அம்மா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றா.
ரொம்ப பெரிய மனசுதான்.
ஏய் கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாம தான் இராண்டி, என் பொண்ணையும் என்னையும் பேசவே விட மாட்டேன்றானு.
சரி சரி, பேசுங்க. ஏங்க இந்த பக்கம். ஆ அங்கதான் அங்கதான், அங்கே பாருங்க, பாப்பா உதைக்கிறது தெரியுதா?
ஆமானு, நல்லா தெரியுதுல்ல, செமையா மூமெண்ட் தெரியுதே. பாத்தியா என் பட்டுக்குட்டி அப்பா பேசுறதுக்கு எல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கா. என் செல்லம், I love யூடா பட்டு.
ஆ உங்க பொண்ணுக்கு மட்டும்தான் லவ் யூவா? அப்போ எனக்கு?
I love you Anu. நீ இல்லாம எனக்கு எங்க பாப்பா இருந்து வரும் சொல்லு? ஏண்டி கொஞ்ச நேரம் கூட என் பொண்ணையும் என்னையும் பேச விட மாட்டேன்ற. அவ்வளோ பொசசிவ.
சேச்சா, பொசசிவ்லாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் மட்டும் காலையில் எத்தனை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி போனீங்க? நான் ரெடியாகி உட்காந்துருக்கேன். வந்து அனு இந்த ட்ரெஸ்ஸில் நல்லா இருக்க, சூப்பராக இருக்க அப்படின்னு ஒரு I love you சொல்லிட்டு ஒரு கிஸ் பண்ணுவீங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். நீங்கள் என்னென்னா எதுவுமே சொல்லலை, ஸ்ட்ரைட்டாக வந்து உங்கள் பொண்ணுக்கிட்டே எல்லாம் பேசிகிட்டு இருந்தா அதான்.
என் பொண்டாட்டிக்கு அப்ப இதுக்கு பேர் என்ன?
அது அது வந்து
பாத்தியாடா பட்டு, உங்க அம்மாக்கு இப்பவே பொசசிவ் ஆரம்பிச்சிட்டா. சரி, உன்னை இவ்வளவு நேரம் கொஞ்சிட்டேன்ல, பாவம் தானே அம்மா. அம்மாவையும் போய் கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு வரேன், சரியா?
ஒரு பிள்ளை கருவில் கொண்டு ஒரு பிள்ளை கையில் கொண்டு உறவாடும் யோகம் ஒரு தாய்க்கென்று. மழலை போலும் தன் நெஞ்சம் உறங்கட்டும் பாவம் கொண்டு.
என்ன செல்லம், ஸ்டார்ட் பண்ணலாமா?
என்னது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பொண்டாட்டிக்கு தான் ஓவர் பொசசிவா இருக்கே, என் பொண்ணுகிட்ட பேச கூட விட மாட்டேன்றா. அதான் உன்னையும் ஒரு கொஞ்சம் கொஞ்சிட்டேன்னா அப்புறம் ரெண்டு பேரும் கோவப்பட மாட்டீங்கல்ல?
சோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் அது ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொன்னது, அதை போய் சீரியஸாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், டைம் ஆகுதுல்ல.
நீ வேணா விளையாட்டுக்கு சொல்லியிருக்கலாம், பட் மாமா சீரியஸா எடுத்துக்கிட்டேனே, அதனால என் பொண்டாட்டிய சமாதானப்படுத்தணுங்கிற முடிவுக்கு மாமா வந்துட்டேன். அதெல்லாம் டக்குன்னு மாத்திக்க முடியாது சரியா? நான் ஒரு டைம் முடிவு பண்ணா பண்ணதுதான்.
அதுக்கு
அதுக்கு வெயிட் பண்ணி பாருடி செல்லம்.
மாமா வேண்டாம்
அது நீ சொல்லக்கூடாது.
சொன்னா கேளுங்க, வேண்டாம்.
ஆஹா,
என் தேகம் முழுவதும் மின்மினி மின்மினி ஓடுதே, மாயங்கள் செய்கிறாய், மார்பினில் சூரியன் காயுதே.
பூவின் உள் பனித்துளி தூறுது தூறுது தூறுதே, பனியோடு தேன்துளி ஊறுது ஊறுது.
காமனின் வழிபாடு உடலினில் கொண்டாடு.
என்ன செல்லம், போதுமா?
சரி போங்க.
எங்க போனோம்? அப்புறம் இப்படி சும்மா போங்க போங்கன்னு சொல்லிட்டே இருந்தா நான் கிளம்பிடுவேண்டி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே இருங்க. அர்ஜுன்,
ஆ சொல்லுங்க நீ.
அணுவை கூட்டிட்டு வாப்பா, டைம் ஆச்சு.
ஆ சரிங்க நீ, இதோ கூட்டிட்டு வரேன். என்ன செல்லம், கிளம்பலாமா?
ம்.
அம்மா, எனக்கு என்ன லைட்டாக வலி வேற இருக்க மாதிரியே இருந்துகிட்டே இருக்கு. நானும் சரியாயிடும்னு நினச்சிட்டே இருந்தேன், ஆனால் வலி இருக்கே. இப்போ நான் அவர்கிட்ட எப்படி சொல்கிறது? அவர் வேற வெளியே வேலையாக பிஸியாக இருந்தாரே.
பிரியா.
ஆ சொல்லுங்க.
என்னாச்சு, ஏன் இப்படி அமைதியா உட்காந்துருக்க? ரெடி தானே, போலாமா? அங்க அணுவை உட்கார வச்சுட்டாங்கடா, போலாமா?
ம் போகலாம்.
பிரியா பார்த்து பார்த்து மெதுவா எந்திரி.
ஆ அம்மா.
பாரு என் பிரியா குட்டி இந்த சாரியில சூப்பரா இருக்கடா குட்டிமா, செம்மையா இருக்கு உனக்கு இந்த சாரி. சிம்பிளா இருந்தாலும் நல்லா அழகா இருக்கு.
ம்
என்னாச்சு?
ஒன்றும் இல்லையே.
இல்ல ரொம்ப நேரமா ஒரு மாதிரி அமைதியாவே நிக்கிறேன், எது சொன்னாலும் சிரிக்க கூட மாட்டேன்றியே, என்னாச்சு பிரியா?
ம் சேச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சந்தோஷ். சும்மா இந்த மாதிரி பட்டு சாரி நகை எல்லாம் போட்டிருக்கேனா, அதுவும் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால தான்.
ஓ அப்படியா, சரி சரி, கொஞ்ச நேரம் தான், ஃபங்க்ஷன் முடியிற வரையும் போட்டுக்கோ சரியா? அதுக்கப்புறம் உடனே வந்து எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு நார்மலா ட்ரெஸ் போட்டுக்கலாம்.
ம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சந்தோஷ், நான் மேனேஜ் பண்ணிப்பேன். போட்டிருக்கனால ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அவ்வளோதானே தவிர அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ம் சரி வாங்க, டைம் ஆச்சுன்னு சொன்னீங்கல்ல, போகலாமா?
<laughs> சரிடா குட்டிமா, போலாம். அப்புறம் அங்கே உனக்கு சேர் போட்டிருக்கேன், நீ நின்றுட்டெல்லாம் இருக்க வேண்டாம் ஓகேவா? அண்ணியும் ஐஷுவும் உன் கூட இருப்பாங்க சரியா? நான் அங்கே சேர் தான் போட்டிருக்கேன், அங்கேயே உட்காந்துக்கோ. ஏதாச்சும் வேணும்னா என்னை கூப்பிடு, நான் கொண்டு வந்து தரேன். ஏன்னா உனக்கே தெரியும் இல்லடா, கொஞ்சம் ஃபங்க்ஷன் வீடு, அதனால எல்லாரும் வளையெல்லாம் போட்டதுக்கப்புறம் சாப்பிட தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க. அதனால நாங்களாம் கொஞ்சம் அந்த டைனிங்கில் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். ஏதாச்சும் வேணும்னா கூப்பிடு, ஓகே?
என்னை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க சந்தோஷ், ஒன்றும் இல்லை. நான் என்ன பண்ண போகிறேன், ஃபங்க்ஷனில் வந்து சும்மா தானே உட்காந்துருக்க போகிறேன். நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என்னை பார்த்துக்கிறேன். ஏதாச்சும் வேணும்னா கண்டிப்பாக நான் உங்களை கூப்பிடுறேன். ம்
ம் என் குட்டிமானா குட்டிமா தான், என் செல்லம்.
காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது.
லக்ஷ்மி ஆரம்பிச்சு வைமா, நல்ல நேரம் போயிட்டே இருக்கு பாரு. எடு, சந்தன குங்குமம்லாம் வச்சு வளையல் போட ஆரம்பி. அத்தை வீட்டில் மூத்தவங்க நீங்கள் இருந்தாலும் நல்ல காரியம் பாத்தியாம்மா, சொன்னா கேளு. நீ எங்கள் வீட்டு மூத்த மருமக, எங்கள் மகாலட்சுமியே நீ தான். அதனால முதல்ல நீ ஆரம்பிச்சு வை, எடுமா. ம் சரிங்க அத்தை. ரெண்டு பேரும் இப்படி பார்க்க சூப்பராக இருக்குல்ல நீ? ஆமாம் பிரியா, நல்லா இருக்காங்க.
சந்தோஷ், டைனிங்ல யாரையாச்சும் விட்டுட்டு வந்திருக்கியா இல்லையாப்பா? அங்க பாரு, வளையல் போட்டுட்டு எல்லாம் சாப்பிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. ஆமா மாமா, ஆள் வச்சுட்டு தான் வந்திருக்கேன். மாரிமுத்து அண்ணா அங்க வந்தாரு, அப்புறம் சுந்தர அண்ணனையும் கூப்பிட்டு ரெண்டு பேரையும் பார்த்துக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். அதனால அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துப்பாங்க மாமா. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம போய் பார்த்துக்கலாம். ம் சரிப்பா. சரி, நீ பிரியாக்கு ஏதாச்சும் சாப்பிட கொடுக்க வேண்டியது தானே? அவளுக்கு அங்கெல்லாம் வேண்டாம், இங்கேயே கொண்டு வந்து கொடுத்துரு. ஆ சரிங்க மாமா.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சது. இதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட வேண்டியது தான். போங்கம்மா. அனு நீ இங்கே இருமா. அர்ஜுன் நீ அனு கூடவே இரு. சாப்பாடு அங்கே வந்து நீங்கள் சாப்பிட வேண்டாம், நான் இங்கே கொண்டு வந்து கொடுக்குறேன். ரெண்டு பேரும் இங்கே சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கூட்டத்தில் புள்ள பாவம் அங்கேயும் இங்கேயும் நடக்க வேண்டாம்ப்பா. கொஞ்ச நேரம் இங்கே இருங்க.
ஆ சரிங்க அண்ணி, நான் பாத்துக்கிறேன். நான் அவ கூடயே இருக்கேன், நீங்க போங்க அண்ணி.
ம் சரிப்பா. அக்கா பிரியாக்கு <laughs> இப்போ அங்கே தாம்மா போகிறேன். பிரியாக்கு போய் முதல்ல சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு கொண்டு வரேன். சரிங்கக்கா. ஆ இவ்வளோ நேரம் நல்லா இருந்த மாதிரி தானே இருந்துச்சு, திரும்பவும் வலி ஆரம்பிக்குதே. அம்மா முடியல. ஆ அம்மா வலிக்குதே. ஆ அம்மா அண்ணி அம்மா. பிரியா என்னாச்சுமா, ஏன் திடீர்னு அலற? என்னடா? அண்ணி எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது. ஆ வயிறு வலிக்குதா? ஒரு பிரியா வலி எப்படி இருக்கு? விட்டு விட்டு வருதா இல்லை? ஆமா அண்ணி, காலையிலே லைட்டாக பெயின் இருந்துச்சு, ஆனால் அதுக்கப்புறம் சரியாயிடுச்சுன்னு நான் விட்டுட்டேன். ஆனால் இப்போ கொஞ்ச நேரமாக ரொம்ப முடியல அண்ணி, வலி அதிகமாக இருக்கு. அம்மா. சிச்சோ டெலிவரி பெயின் தான் நினைக்கிறேன் பிரியா. ஆமாம், நாம இன்னும் டைம்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், முதல்ல ஹாஸ்பிட்டல் போகலாம். இரு நான் சந்தோஷை கூப்பிட்றேன். சந்தோஷ், ஐஷு போய் சந்தோஷை கூட்டிட்டு வாயேன், அவன் வேற சாப்பாடு பரிமாற போறேன்னு சொன்னான். நான் பிரியா கூட இருக்கேன், சீக்கிரம் போமா. ஆ சரிங்கக்கா, இதோ போய் கூட்டிட்டு வரேன். அம்மா ரொம்ப வலிக்குது. ஒன்றும் இல்லை பிரியா, இங்கே பாருடா, கொஞ்ச நேரம் தான் இந்த பெயின் இருக்கும். பாப்பா வெளியே வந்த உடனே எல்லா பெயினும் போயிடும், சரியா? அழாத. அதான் ஐஷு சந்தோஷ கூப்பிட போயிருக்கால, அவன் இப்போ வந்துருவான். இரு இரு, அழாதடா. அம்மா அம்மா.
அக்கா என்னாச்சுக்கா? திடீர்னு ஐஷு வந்து என்னென்னமோ சொல்றா. பிரியா என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க பிரியா?
சந்தோஷ் வயிறு ரொம்ப வலிக்குதுங்க, என்னால் முடியல சந்தோஷ். ஆமாம் சந்தோஷ், இது கண்டிப்பாக டெலிவரி பெயின் தான். அவளுக்கு வலி விட்டு விட்டு தான் இருந்திருக்கு, மார்னிங்கே இருந்திருக்கு, இவ சொல்லாமல் விட்டுருக்கா. இப்போ பெயின் அதிகமாக இருக்கு சந்தோஷ், உடனே ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும். போய் கார் எடுப்போம்.
தோக்கா போறேன். பிரியா இருடா, நான் போய் கார் எடுக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் இரு, வந்துடுறேன்.
அம்மா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தோ வந்துடுறேன் இரு.
என்ன மாமா அங்கே என்னாச்சு? ஏன் பிரியா அழுதுட்டு இருக்காங்க? என்னன்னு போய் கேட்கலாம் வாங்க.
அனு நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ அம்மா வயிறு ரொம்ப வலிக்குது சந்தோஷ். ஏங்க பிரியாக்கு டெலிவரி பெயின் வந்திருக்குமோ? பாவம் வயிறு வலிக்குதுன்னு அலறாங்கங்க.
ஆமா அனு, நான் தான் அப்படிதான் நினைக்கிறேன். சரி நீ இங்கே இரு, நான் சந்தோஷ் கூட கார் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போறேன், சரியா? நீ பத்திரமா இங்கே இருடா.
நானும் வரேன் மாமா. எப்படி நான் வீட்டில்? அம்மா
அனு, நான் சொன்ன கேப்பல்ல, சொன்னா கேளுடா. இங்க பாரு, உன்னையும் கூட்டிட்டு போனா அங்க உன்னையும் பாத்துக்கணும்ல. சொன்னா கேளு அனு. அவங்களுக்கு டெலிவரி பெயின் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பாவம் சந்தோஷ் என்ன பண்றதுனே தெரியாம இருக்கான். நான் கூட போறேன், அவனால எதுவுமே முடியாதுல்ல. அக்காலாம் அங்க இருக்காங்கல்ல, அண்ணிலாம் வந்ததுக்கப்புறம் நீ சொல்லு சரியா? அவங்களெல்லாம் ஏதாச்சும் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் வர சொல்லு. நாங்க முதல்ல பிரியாவை கூட்டிட்டு கிளம்புறோம் சரியா? நீ பத்திரமா இரு, இங்கே இரு, அங்க இங்கேயும் எங்கேயும் போயிட்டு இருக்காத.
நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் போங்க, சீக்கிரம் போங்க. அங்கே பாருங்க, சந்தோஷ் அண்ணாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பிரியா ரொம்ப அலறாங்க, சீக்கிரம் போங்க.
நான் பாத்துக்கிறேன்.
அம்மா அம்மா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பிரியா, இன்னும் கொஞ்ச நேரம் தான். சந்தோஷ் கார் எடுக்க போயிருக்கான்ல, அவ்வளோதான், அவன் வந்துருவான். வந்த உடனே நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம் சரியா? அழாதம்மா, இருமா, போயிடலாம். பிரியா ரொம்ப பெயினாக இருக்கா, அழாதீங்க பிரியா, ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் தான். அம்மா என்னால் முடியல, நீ ரொம்ப வலிக்குது. சந்தோஷ், ஷோ, அர்ஜுன் சீக்கிரம் வாங்க.
அதோ வந்துட்டோம்க்கா.
அம்மா அம்மா, டாக்டர் என்னால் முடியல டாக்டர், பெயின் அதிகமாக இருக்கு அம்மா. மிஸ்ஸஸ் பிரியா கொஞ்ச நேரம் தான்மா, இருங்க இருங்க. டெலிவரி ஆனதுக்கப்புறம் பெயின் எல்லாம் இருக்காது, ஒரு கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் தான். என்னால் முடியல டாக்டர். அம்மா, சந்தோஷ்.